Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வெக்கேஷன் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வெக்கேஷனுக்கு வந்து நாங்கள் ஒரு நாலு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பாண்டிச்சேரி வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளப் மஹேந்திராவில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். போனோடனே welcome பண்ணுறதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து சந்தனம் வச்சு அந்த மாதிரி தான் வந்து welcome பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனது கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்மஸ் தீமில் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்லேயே வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் இது எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு welcome drink வந்து கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ரீச் ஆகும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி இருந்துச்சு. Erode லேருந்து பாண்டிச்சேரிக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் பக்கம் ட்ராவல். ஸோ வந்து இறங்குனதும் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்தனால டயர்டாக இருந்தாங்க. இறக்கி விட்டோன்னே எல்லாம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து செக்இன் பண்ணுறதுக்காக எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருந்தோம். ரூம்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதுக்குள்ளேயும் கிட்ஸ் எல்லாமே வந்து இங்கேயே விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து ரூம் கீலாம் வாங்கிட்டு எல்லா கிட்ஸையும் கூட்டிகிட்டு நாங்களும் வந்து ரூமுக்கு போயிட்டோம். டைம் வந்து ஒன் தேர்ட்டி அப்படிங்கிறதுனால லஞ்சுக்கு வெளியே போனால் லேட் ஆயிரும், அதனால் லஞ்ச் இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கும் வந்து இங்கேயே சொல்லிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்ட்டு போனோம். குயிக்காக வந்து ரூம் டூர் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம். நல்ல ஒரு காம்பேக்டாக நல்லா நீட்டாக இருந்துச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருந்துச்சு. ஸோ ஒரு பெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடில் வந்து சோஃபா இதெல்லாம் இருந்தது. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன் படுக்கிறதுனா கூட அந்த சோஃபாவில் கூட படுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குட்டியாக வார்ட்ரோப்ஸு, அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம். நல்ல ஒரு காம்பேக்டான ரூம் இது. வெளியே வந்து பார்த்திங்கன்னா பீகாக் வந்து நிறையா இருந்துச்சு. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க தான் சொன்னாங்க, லாக்டவுன் டைமில் வந்து பீகாக்லாம் வந்துச்சு, நாங்கள் ப்ரெட்டு இதெல்லாமே போட்டோம். அதுக்கப்புறம் இங்கேயே வந்து குட்டி போட்டு நிறையா பீகாக் வந்து இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே ரெகுலராகவே வந்து எப்போவுமே வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னாங்க. ரூம்ஸ்க்கு வெளியே எல்லா பக்கமுமே வந்து பீகாக் வந்து இருந்துச்சு. ரொம்ப பக்கத்துலேயே வந்து பீகாக்கு பார்த்துட்டே இருந்தோம் அடிக்கடி.
அதுக்கப்புறம் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு லஞ்ச் சாப்பிட வந்து போயிட்டோம். ஸோ லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்ன லஞ்சுக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து சாலட்ஸ்க்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளே எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ் தனியாக, வெஜிடபிள்ஸ் தனியாக, ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸு, பாயில்டு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்நாக்ஸுக்கு வந்து சாட் ஐட்டம் மாதிரியும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் இருந்துச்சு. ரைஸு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஜ்ஜு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸ் இருந்தது. அப்புறம் வந்து பன்னீர் பாஸ்தாவும் இருந்தது. இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜு, எக் சாலட் வந்து வச்சுருந்தாங்க, ஃபிஷ் கறி வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, டர்க்கி பிரியாணி இதெல்லாமே வச்சுருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியாணிலாம் வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து நல்லா பசியோடு இருந்தனால எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்டோம். வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரைஸ்க்கு வந்து கீரை பொரியல், கூட்டு, சாம்பார், ரசம் அது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. சூப் ஐட்டமில் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு சீஸ் சூப் இருந்தது. அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் சூப் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே வந்து சிக்கன் சூப் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. கிட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத வந்து எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வந்து ஒரே டேபிளில் வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ வியானாக்கும் வந்து அவங்க கூடயே வந்து எக்கு அதெல்லாம் எடுத்து வச்சு உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து எங்களுக்கு வேணுங்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ மெயினாக வந்து ட்ரிப்லாம் போகும்போது இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு செட்டோடு போகும்போது நமக்கும் வந்து அங்கே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தனியாக போகிறத விட இந்த மாதிரி போகிறது தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கிட்ஸுக்கும் வந்து அவங்களுக்கு கம்பெனி இருக்கும். ஸோ அவங்களும் வந்து விளையாடுறதுக்கு பண்ணுறதுக்குலாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ சாப்பிட்றது, விளையாடுறது எல்லாமே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சு ரூமுக்கு வரதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஈவினிங் போல் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து வெளியே போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஸோ இந்த அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூடியோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ பீகாக்குங்கிறதுனால வியானா பீகாக் பார்க்கணும் பார்க்கணுன்னு அடிக்கடி வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்து பீகாக் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால அவங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க.
வியானா, சகஸ்ரா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏஜ் தான், ஒன் மந்த் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இங்கே இருந்தாங்க. மற்ற கிட்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டாங்க. இங்கே வந்து ஒன் ஹவர் அந்த மாதிரி கிட்ஸை வந்து அவங்கக்கிட்ட விட்டுறலாம். ஸ்டாஃப்ஸ் வந்து என்கேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ அங்கே நிறையா ஃபன் கேம்ஸ் அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டே கிட்ஸை ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. ஸோ ஈவினிங் பாருங்கள் இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பீச் இருக்குது. ஸோ அதர் சைடில் வந்து பீச் இருக்கிறதுனால நம்ம அப்படியே இதுக்குள்ளே இருந்தே வந்துக்கலாம். இது வந்து ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி. ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். உள்ளே போகிறதுக்கெலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம அந்த ஓரத்தில் நின்றுட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே செக்யூரிட்டி வந்து ஃபுல் டைம் இருப்பாங்க. ஸோ நம்ம லைட்டாக வந்து கொஞ்சம் உள்ளே போனாலே வந்து விசில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. பட் கிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் விளையாடணும் அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அவங்களெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு நாங்கள் ஃப்ரெஞ்ச் காலனி அந்த ஏரியாவுக்கு வந்து போயிட்டோம். நல்ல ஒரு peak holiday time, vacation time அப்படிங்கிறதுனால எல்லா பக்கமுமே வந்து ஃபுல் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. இந்த ஏரியாலாம் வந்து நல்ல ஒரு ஹாப்பனிங்காக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த லைட்டிங்ஸ்க்கும் எல்லா க்ரௌடு எல்லாமே வந்து பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஏபிஎஸ் நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்து போட்டிருந்துச்சு. இந்த ஷாப் வந்து ரெண்டு மூணு இடத்துல இருந்துச்சு. வேறு லெவலில் வந்து ஒரு தரமான ஃபில்டர் காஃபி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஃபுல்லாக பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே பன்னு அதெல்லாம் நிறையா இருந்தது. ஸோ நமக்கு வந்து எப்போவுமே வந்து ஃபில்டர் காஃபி வந்து ஃபேவரேட் அப்படிங்கிறதுனால ஃபில்டர் காஃபி போர்டை பார்த்தோன்னே வந்து உள்ளே போயாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டே இங்கே குடித்தோம், நெக்ஸ்ட் டே இங்கே குடித்தோம். கடைசியில் ஊருக்கு வரும்போது இந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே காஃபி குடிச்சிட்டு வந்தோம். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்கேன்னு பார்த்தா காஃபி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் பாண்டி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காஃபியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து அங்கே போய் நின்றுட்டு காஃபி வந்து குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அவங்க மேக்கிங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேருந்து அப்படியே நடந்து உள்ளே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அங்கே லாஸ்ட்டில் வந்து ராக் பீச் இருந்துச்சு. இங்கே தான் வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நைட் டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த அலைகளோட சவுண்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக க்ரௌடு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நடந்துகிட்ருந்தோம். ஸோ ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ அவங்கள தேடி நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம்.
எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ கடைசியில் அதே இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்து ஆப்போசிட்லேயே வந்து ஸ்டார்பக்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ ரித்வினுக்கு பசிக்குது அப்படிங்கிறதுனால அங்கே ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அங்கே உள்ளே போயிட்டோம். ஸோ இன்னொரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரல. ஸோ அவங்க வர வரைக்கும் வந்து ரித்வினை சாப்பிட வச்சுட்டு இங்கே இருக்கலான்ட்டு இங்கே இருந்தோம். ஸோ காஃபி மக்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் எல்லாமே வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருந்துச்சு. இந்த குட்டி கப்பே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே என்னென்ன இருக்குன்னு எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போயே டைம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால் ரித்வினுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மற்றவங்களாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து அங்கேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ டின்னருக்கு வந்து வேறு பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுருந்தோம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் வந்து ஆதோக் பர்த்டே. ஸோ அங்கேயே போயிட்டு நம்ம பர்த்டே செலிப்ரேஷனும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கப் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்டீலு, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டைலில் செராமிக்கு, இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எல்லாமே வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ மெயினாக நமக்கு செராமிக் வேறு எங்கே இருந்தாலுமே வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ஹாலிடே கலெக்ஷன் போட்டு ஃப்ளாஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து சிப்பர் பாட்டில்ஸு அதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக வந்து இங்கேயும் வந்து கிறிஸ்மஸ் தீமில் தான் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் வந்து ஆதோ பர்த்டே. ஸோ அன்றைக்கி தான் வந்து நாங்கள் வந்து பாண்டி வந்து போயிருந்தோம். ஸோ நைட் டின்னருக்கு வந்து ஸ்டார்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிட்ஸுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ ஃபிஷ்லேயே வந்து டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நேம் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ மெனுவில் தான் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து ஆர்டர் பண்ணோம். பட் ஃபுட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணோம். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மெக்சிகன், சைனீஸ், இந்தியன் எல்லா ஃபுட்டுமே வந்து டேஸ்ட் பண்ணி நல்லா சூப்பரான டின்னரும் வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கேயே டெசர்ட் ஆர்டர் பண்ணி அதோட பர்த்டே கேக்கும் கட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் நல்ல ஒரு மெமரபுளான ஒரு பர்த்டேன்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் இயர் ஆதோ பர்த்டேக்கு வந்து வயநாடு போயிருந்தோம். ஸோ வயநாடு vlog கூட லாஸ்ட் இயர் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாம் எந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு பீச்சுக்கு போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். கிட்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி ஸ்விம்மிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம டே டூ. நம்ம இன்னைக்கு பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க போகலாம்.
ஃபஸ்ட்டு போய் ஒரு சூடாக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டைனிங் ஏரியாவுக்கு தான் வந்து போயிட்டுருந்தோம். ஸோ கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மார்னிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மார்னிங் செவன் தேர்ட்டிக்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போதே நிறைய பேர் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ லைவ் காஃபி கவுண்டர் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு காஃபி, மில்க்கு இதெல்லாமே வந்து வாங்கிட்டு நல்லா சூப்பரான ஒரு ஃபில்டர் காஃபி வந்து வாங்கி குடித்தோம். விக்கி காஃபி தான். கிட்ஸ் ஆல்ரெடி வந்து ஸ்விம்மிங் பூலில் தான் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த ரெசார்ட்டில் வந்து இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமுமே வந்து நிறைய ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க. ஸோ கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா நல்லா மானிட்டர் பண்ணிவிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி ரொம்ப கேரிங்காக வந்து எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ஆதவ், ரித்வின், சனா, கிருஷ் இவங்க நாலு பேருமே வந்து ஸ்விம்மிங் பூலில் தான் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு வியானாவும் வந்து உள்ளே போகணும் உள்ளே போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ப்ராப்பரான ஸ்விம்மிங் அவுட்ஃபிட் இருந்தால் தான் வந்து உள்ளேயே வந்து இறங்க விடுவாங்க. கொஞ்ச நேரம் வந்து அவங்க கூட ஸ்விம்மிங் பூலில் வந்து உட்காந்துருந்துட்டு அவங்களையும் வந்து ஸ்விம் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு நாங்களும் வந்து பீச்சுக்கு வந்து போயிட்டோம். நல்லா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பீச் இருக்கிறதுனால எவ்வளோ டைம் வேணால் நம்ம போயிட்டு அந்த பீச் ஓரத்தில் உட்காந்து ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வரீங்க அப்படின்னா அது ஒரு மெயின் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஸோ மார்னிங் சன்ரைஸ் பார்க்குறதுக்கெலாம் வந்து போனாங்க. இன்னைக்கு வந்து கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி க்ளௌடியாக இருந்தனால சன்ரைஸ் வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. மார்னிங் டைமில் பீச்சுக்கு போகிறதே வந்து ஒரு தனி ஹாப்பினஸ் தான். ஸோ அங்கே போயிட்டு நிறையா ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு கிட்ஸையும் வந்து கொஞ்ச நேரம் இங்கே விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்தோம். ஆதவ் வந்து டூ இயர்ஸ் இருக்கும்போதே வந்து கோவாக்கு போனனால பீச் இதெல்லாமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்கோம். பட் வியானாக்கு வந்து இதான் வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி மணலில் வீடு கட்டி எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
பீச்லலாம் விளையாண்டுட்டு நேராக வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதெல்லாம் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்ருந்தேன். பேன் கேக் இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம பேக்கேஜோட காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். So remaining afternoon and night சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து பே பண்ணணும். மோஸ்ட்லி வந்து மார்னிங் வந்து நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னா ஸோ வெளியவே சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டின்னர் முடிச்சுட்டு தான் வந்து ரூமுக்கு வருவோம். ஸோ அதனால் மார்னிங் மட்டும்தான் வந்து இங்கே சாப்பிட்டோம். லைவ் கவுண்டரில் வந்து பார்த்திங்கன்னா தோசை, மசால் ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆம்லேட்டு இது எல்லாமே வந்து போட்டு கொடுத்தாங்க. ஸோ அது இல்லாமல் ஜூஸ் வெரைட்டிஸு இது எல்லாமே வந்து சைடில் இருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் எல்லாமே வந்து மேனேஜபிளாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் ரூமுக்கு போயிட்டு ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டோம். கிட்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டே ரெடி ஆகிட்டு ஆக்டிவிட்டி ரூமுக்கு வந்து போயிட்டாங்க. அங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது, நம்ம எதில் வேணாலும் விட்டுக்கலாம். ஸோ ஹார் பேசிஸில் வந்து தனியாக வந்து அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சயின்ஸ் ஆக்டிவிட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அங்கே வந்து விட்டாச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
Indigo. Turn into some other color.
Blue.
Just turn to three colors, right?
Blue.
Violet, indigo, and then blue is there.
Blue.
Okay. So now I will first put and show you. So what's the color here?
Red, yellow, yellow.
Uh-huh. It's red. Okay. So first color in the rainbow is red. Okay. Next, we draw from this one. Mama, you want to do some? Wait, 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 wait.
Pink.
ஏய் விளாடு விளாடு.
Indigo. So let the indigo purple will be there.
Mama, I want to do that.
Yeah, now you can do.
Ma'am, I want to be separate. This world, you know.
Okay, you can do the colors. Okay.
குட்டி பேபிஸ்க்கெலாம் வந்து தனியாக இந்த மாதிரி ப்ளே ஏரியா இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் நம்ம கொண்டு போய் விளையாட விட்டுக்கலாம். ஸோ வியானா வந்து அங்கே நல்லா ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. கிராஃப்ட் ஒர்க்கில் வந்து அவங்க பண்ண ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சயின்ஸ் ஆக்டிவிட்டிலையும் வந்து என்னென்ன பண்ணோம் அப்படின்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியே கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து வெளியே போகிறதுக்கு வந்து ஒரு டென் டு டுவெல் கிலோமீட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன் பாண்டிக்கு, மெயின் பாண்டிச்சேரிக்கு வந்து போகிறதுக்கு. அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஸ்பாட் வந்து நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா ஆரோவில் வந்து போயிருந்தோம். ஸோ இது வந்து மெயினாக வந்து ஆரோவில் வந்து ஹியூமன் யூனிட்டி வந்து குறிக்கிறதுக்காக இது வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே மெயினே வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேட்ரி மந்திர் இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கு எல்லாருமே வந்து நடந்து போவாங்க. ஸோ உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறம் அங்கே வந்து என்ட்ரி வேல வந்து உள்ளே அங்கே என்னென்னலாம் வந்து பண்ணியிருக்காங்க, இதோட ஹிஸ்ட்ரி என்ன எல்லாமே வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ மந்திரோட வியூயிங் பாயிண்ட் வழியாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு ஹால் இருக்கும். ஸோ அந்த ஹால்குள்ளே இதெல்லாம் வந்து எப்படி உருவாச்சு, எந்த மாதிரி வந்து பண்ணாங்க, எதுக்காக வந்து இது பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அதில் வந்து போட்டிருந்தாங்க. மெயினாக வந்து எல்லா கண்ட்ரீஸோட யூனிட்டி அண்ட் பீஸை வந்து டினோட் பண்ணுற விதத்தில் தான் வந்து ஆரோவில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே உள்ள எல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லா பக்கம் வந்து போயிட்டு வந்தோம். ஸோ அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட இருக்குது, உள்ளே போய் நம்ம டைரெக்டாக வந்து ஆரோவில் கிட்ட வந்து போய் பார்க்குறதுக்கு. ஸோ கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பாஸ் வாங்கிட்டு நாங்கள் அது மூலமாக தான் வந்து அங்கே போயிருந்தோம். சும்மா அந்த இடத்த பற்றி நிறையா வந்து லேர்ன் பண்ணணும், நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து போனால் தான் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் வந்து அங்கே போனதே வந்து பிடிக்கல. ஸோ எங்களெல்லாம் வந்து ரெசார்ட்லேயே விட்டுருக்கலாம்ல, நாங்கள் அங்கேயே ஜாலியாக விளாண்டுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே வரமாட்டேன்ட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து எல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம். அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கேருந்து நம்ம இந்த டிஸ்டன்ஸில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து லஞ்சுக்கு வந்து காப்பர் கிச்சனுக்கு தான் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து biryani, Arabian, Chettinad, barbecue, sea food, north Indian இது எல்லாமே இருக்கும். ஸோ இது மெயினாக வந்து பாண்டிச்சேரி காந்தி நகரில் வந்து இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து மட்டன் சூப்பு இது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ பிரியாணிலாம் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் அன்றைக்கி லஞ்ச் சாப்பிடும்போதே வந்து டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கெல்லாம் ரூமுக்கு வர்றதுக்கே வந்து லேட் ஈவினிங் ஆயிடுச்சு. நைட் டின்னர் வந்து ஆர்டர் பண்ணி இங்கேயே வந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா next day morning. So two days முடிஞ்சிச்சு. இன்றைக்கி தான் வந்து தேர்ட் டே. இன்றைக்கி வந்து செக் அவுட் வந்து பண்ணணும். கிட்ஸ் எல்லாம் வந்து மார்னிங்கே வந்து ஸ்விம்மிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பி வந்தாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு யார் வேணாலும் எங்கே வேணாலும் போங்கன்னு சொல்லிட்டு நேராக வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து மெயினாக வந்து வியானாக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா சாக்கோஸு. ஸோ இங்கே வந்து அவங்களுக்கு கெலாக்ஸ் அண்ட் சாக்கோஸ் எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் டேவே அதை நோட் பண்ணிட்டாங்க. வந்தோடனே சாக்கோஸ் கேட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து போட்டு கொடுத்தாச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே வந்து ஒரு சைடில் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சவுத் இண்டியன் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுருந்தாங்க. உப்புமா, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த side French toast, egg, sausage இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ கிட்ஸ் எல்லாமே வந்து அதான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. க்ரீமி வெஜ்ஜீஸ்ன்னு சொல்லி மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பேக்டு பீன்ஸு, பொட்டேட்டோஸு இதெல்லாமே வந்து ஒரு சைடு இருந்துச்சு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பரோட்டா, நார்த் இண்டியன் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கும். என்ன ஐட்டம் வந்து சாப்பிட்டாலும் கடைசியில் ஃபைனல் டச்சாக நம்ம ஊர் கீ ரோஸ்ட்டு, பூரி, அதுக்கப்புறம் வந்து ஆம்லேட்டு இதெல்லாம் சாப்பிட்டா தான் வந்து நம்மளோட மீலே வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ கிட்ஸுக்கெலாம் வந்து பூரி, அதுக்கப்புறம் வந்து ரோஸ்ட்டு, ஆம்லேட் இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்களுமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து சாப்பிட்டோம். எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. போயிட்டு அங்கேருந்து வர்றதுக்கு தான் மனசே இல்லை, இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அந்த அளவுக்கு ஸ்டே வந்து எல்லாமே வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ ஃபுட்டு, ஸ்டே, அதுக்கப்புறம் என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருந்தனால ரொம்ப ஜாலியாக வந்து என்கேஜாகவே இருந்தாங்க கிட்ஸ் எல்லாருமே. ஸோ நல்லா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிட்ஸை வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனோம். லாஸ்ட் டே ஆஃப்டர்நூன் போல் தான் வந்து நாங்கள் வந்து செக் அவுட் பண்ணோம். ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து செக் அவுட் டைம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டு பேக்கப் பண்ணிவிட்டு எல்லா திங்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம். முன்னாடியே கிட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு ப்ளே ஏரியாவுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பண்ணிட்டு விளாண்டுருந்தாங்க.
பாட்ரி மேக்கிங் ஆக்டிவிட்டிலாம் கூட வச்சுருந்துருப்பாங்க போல். நாங்கள் லாஸ்ட்டாக வரும்போது தான் வந்து பார்த்தோம். ஸோ எல்லா கிட்ஸும் அவங்க நேம் போட்டு அந்த பாட்ரிலாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து கிளப்பி கூட்டிகிட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து செக் அவுட் பண்ணுறதுக்காக பில்லு இது எல்லாத்துக்குமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்பி வந்து ஃப்ரெஞ்ச் காலனி போகிறது தான் வந்து பிளானு. ஏன்னா ஃப்ரெஞ்ச் காலனியில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி ஃபைனல் டே போகும்போது ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் பிளானாக வந்து அதை வச்சுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே செக் அவுட் பண்ணிவிட்டு நேராக வந்து ஃப்ரெஞ்ச் காலனிக்கு தான் வந்து போனோம். வெயில் வந்து ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு அன்றைக்கி. நாங்கள் போனதும் ஆஃப்டர்நூன் டைமு. ஸோ போயிட்டு எல்லாம் அங்கங்கே எந்தெந்த பில்டிங்லாம் வந்து நல்லாயிருக்கும் எல்லாம் பார்த்து எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து லஞ்சுக்கு வந்து கோரமண்டல் கஃபேக்கு வந்து போயிட்டோம். இது மெயினாக வந்து ஃப்ரெஞ்ச் காலனிலே தான் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு கான்டினென்டல் ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ண பேஸ்ட்ரி ஐட்டம்ஸு, டெசர்ட்ஸு இது எல்லாமே வந்து இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இந்த ஸ்பாட் வந்து அங் அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் நல்லா famous ஆக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான நம்ம கான்டினென்டல் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து அங்கே ட்ரை பண்ணலாம். பட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம டயர்டு, அதுவும் இல்லாமல் வந்து பயங்கர பசியில் இருந்தாங்க. ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிராங்கி ஆகிட்டாங்க. ஆம்பியன்ஸுமே வந்து ரொம்ப நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தீமில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே both indoor space and outdoor space ரெண்டுமே இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். பட் என்னென்னா ரொம்ப க்ரௌடடாக இருந்துச்சு. நாங்கள் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளேஸ் கிடச்சி அதுக்கப்புறம் தான் உட்காந்து சாப்பிட்டோம். ஸோ உள்ளே ஒரு டேபிளும் வெளியே ஒரு சின்ன டேபிளும் தான் கிடச்சிது. ஸோ கிட்ஸோட நாங்கள்லாம் இங்கே உட்காந்துட்டோம். ரிமைனிங் மெம்பர்ஸ் வந்து வெளியே உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸோட, ஸோ வந்து ரிலாக்ஸாக வந்து நம்ம உட்காந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு வரலாம். பட் கிட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பசியில் இருந்தனால எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸோ ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ரொம்ப எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐட்டமாக தான் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. பட் ஃபுட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹம்மஸு, அதுக்கப்புறம் வந்து கார்லிக் ப்ரெட்டு, சீ ஃபுட்டில் வந்து ஸ்பெகட்டி, அதுக்கப்புறம் கொரியன் பார்பிக்யூ சிக்கன், இது மாதிரி ஒவ்வொரு ஐட்டமுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் ஆர்டர் பண்ணோம். எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து டெசர்ட்ஸும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ மெயினாக வந்து இந்த கொரியன் பார்பிக்யூ சிக்கனில் வந்து ரைஸ் பால்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட் பண்ணுறதுக்கு. பீஸாலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பீஸாவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிக்கன் பீஸா, வெஜ் பீஸா இதெல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
Coromandel கஃபேல வந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் கிளம்பும்போதே வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து Erode வந்துட்டோம். இந்த மாதிரி தான் வந்து எங்களோட வெக்கேஷன் வந்து இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே வந்து இந்த vlog share பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் டைம் கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால தான் வந்து இப்போ ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.